ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட மேட்ச் இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியா. பா என்ன ஒரு மேட்சுங்க, தாறு மாறா சும்மா வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எக்கச்சக்கமான ரெக்கார்ட். ஸோ இப்படி ஒரு ரெக்கார்டு வச்சா அதை மூணு மணி நேரத்தில் தட்டி தூக்குறேன்டா அப்படின்னு சொல்லி எதிரணி போட்ட போர்டெல்லாம் வந்து ஐயோ சான்ஸே கிடையாது. எப்படிரா இப்படி ஒரு கேமு, ஒரு ஒன் டே மேட்ச்சில் இப்படி ஒரு த்ரில்லிங்கா அப்படின்னு சொல்லி வேற லெவலில் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்ஸை ரியல் ஆக்கி இன்னைக்கு இந்த ஒரு மேட்ச் ஒரு பயங்கர ட்ரீட்டாக இந்த ஒரு சாம்பியன்ஷிப் ட்ராஃபிலேயே ஒரு முக்கியமான ஒரு த்ரில்லிங் மேட்சாக இந்த ஒரு மேட்ச் இருந்துச்சு. So England versus Australia. So இந்த ஒரு மேட்ச்சில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிளியர் கட்டாக பார்த்துருவோம். ஸோ வீடியோ லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாஸை வின் பண்ணது ஆஸ்திரேலியா, பவுல் பண்ணுறோம்பா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க. இங்கிலாந்து சைடில் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அக்ரெஷன் பயங்கரமாக இருந்துச்சு. ஃபில் சால்ட் மட்டும் ஜேமி ஸ்மித் அவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு பத்து பதினஞ்சு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. பட் அதை தாண்டி பென் டக்கெட் மற்றும் ஜோ ரூட் அவங்களோட பார்ட்னர்ஷிப் சும்மா தாறு மாறாக இருந்துச்சு. வேறு லெவலில் ஒரு பிளே ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஜோ ரூட் ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருந்தார். பென் டக்கெட் கடைசி வரைக்கும் நின்று மனுஷன் கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே அடித்து நூற்றி அறுபத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருப்பார். வேறு லெவல் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாரு. நிச்சயமாக அவரோட அக்ரெசிவ்னஸ் இன்னைக்கு இங்கிலாந்து ஒரு ஹையஸ்ட் ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஸ்கோரை செட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். அடுத்தடுத்ததாக ஜாஸ் பட்லர் ஒரு இருபத்தி மூணு ரன்கள். அடுத்தடுத்ததாக யாரும் அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ணல. பட் இருந்தாலுமே கடைசி வரைக்குமே பேட்ஸ்மேன் யாரெல்லாம் வந்தாலும் ஈவன் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஃபினிஷிங்கில் வந்து ஒரு மாஸ் காட்டினார். ஒரு சிக்ஸு ரெண்டு பவுண்ட்ரிலாம் அடித்து இங்கிலாண்டோட டோட்டல் ஸ்கோரை ஐம்பது ஓவர் முடிவில் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றா செட் பண்ணாங்க. இதுவே வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஹையஸ்ட் செட்டிங் ஸ்கோர் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து ஒரு ரெக்கார்டுமே பாய்ச்சாங்க. பா என்னடா சூப்பரில் வெறியில்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இங்கிலாந்து தான் வின் பண்ண போது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஆஸ்திரேலியாவோட ஓப்பனிங் பேட்டிங்லாம் பார்க்கும்போது back to back Travis Head, Steve Smith எல்லாருமே விக்கெட்லேருந்து போயிட்டு இருந்தாங்க. முக்கியமாக மேட் ஷார்ட் மற்றும் லபுஷிங்கி இவங்க ரெண்டு பேரும் தான் ஓரளவுக்கு ரெண்டு டீசெண்டாக ப்ளே பண்ணாங்க. பட் இருந்தாலுமே அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுமே விக்கெட்லேருந்து போவாங்க. ஸோ டோட்டலாக ஒரு டிசப்பாயின்மெண்ட், அவ்வளோதான், ஆஸ்திரேலியா தோல்வியை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ஜாஸ் இங்கிலீஷ் ஏன்னா ஒரு பிளேங்க, சான்ஸே கிடையாது. கிட்டத்தட்ட செஞ்சுரியிலேயே ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி மேட்சஸில். I am not wrong, கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும். பட் இருந்தாலுமே கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு பாலுக்கு செஞ்சுரி சம்திங் அடித்து ஒரு புதிய ரெக்கார்டு ஒன்று படைச்சிருப்பார். அதை தாண்டி ஜாஸ் இங்கிலீஷ் கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரன்கள், ஆறு மேசிவான சிக்ஸ், எட்டு பவுண்டரிஸ் அடித்து ஆஸ்திரேலியா அந்த ஒரு லாஸ்ட் ஒரு சில ஓவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன அடிங்க பா, டி டுவெண்ட்டி மேட்சஸ் மாதிரி அந்த ஃபினிஷிங் த்ரில்லர்லாம் வந்து சான்ஸே இல்லை. கம்ப்ளீட்டாக இங்கிலாந்து தான் வின் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இல்லை நான் அடித்து வின் பண்ணி கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி ஜாஸ் இங்கிலீஷ், அலெக்ஸ் ஹேரி, அந்த பக்கம் ஃபினிஷிங்கில் மேக்ஸ்வெல் வந்து ஒரு மாஸ்க் ஆடினார். பா சும்மா தாறு மாறான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், சும்மா கடைசி ஒரு சில ஓவரில் சிக்ஸு ஃபோரு சிக்ஸு ஃபோராக பறந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஸ்கோரை இங்கிலாந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பக்கம் ஆஸ்திரேலியா அந்த ரெக்கார்ட் பிரேக்கிங் ஸ்கோரை முறியடிச்சு மூணு மணி நேரம் கூட உங்களுக்கு அந்த ரெக்கார்டை ஹோல்ட் பண்ண நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா மேசிவாக மேசிவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் முந்நூற்றி ஐம்பத்தோரு ரன்களை சேஸ் பண்ணி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் அடித்து வேறு லெவலில் இந்த ஒரு மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஒரு அன்பிலீவபிளான ஒரு மேட்ச்சு. ஸோ ஆஸ்திரேலியா தோத்துருச்சு அப்படின்னு சொல்லி பலருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபினிஷிங்கில் ஜாஸ் இங்கிலீஷ், அலெக்ஸ் ஹேரி, மேக்ஸ்வெல்லோட அக்ரெசிவ்னஸ் டோட்டலாக டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆஸ்திரேலியா பக்கம் இந்த ஒரு விக்டரி எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இந்த ஒரு மேட்ச் த்ரில்லிங்காக போகணும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா? ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு, ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ரெக்கார்ட் பிரேக்கிங் சேஸை வந்து இன்றைக்கி ஆஸ்திரேலியா செஞ்சு முடிச்சிருக்காங்க. அது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அவங்க டஃப்பான டீம் இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அப்படின்னு சொல்லி நிரூபிக்குது. இங்கிலாண்டுமே வந்து ரொம்பவுமே ட்ரை பண்ணாங்க, பட் அவங்களால இந்த ஒரு ஹையஸ்ட் டோட்டலை டிஃபெண்ட் பண்ண முடியலை. ஸோ ஃபைனலாக இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் மறக்க முடியாத ஒரு மேட்சாக அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினச்சிங்க? ஸோ இங்கிலாந்து இவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிச்சுட்டு தோப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்களா? அதை தாண்டி ஆஸ்திரேலியா இவ்வளோ பெரிய சேஸை ஸ்டார்டிங்கில் விக்கெட்ஸ் எல்லாம் இழந்ததுக்கு அப்புறமே வந்து ஒரு அக்ரெசிவாக ஃபினிஷிங் ஓவர்ஸில் மாசிவாக ப்ளே பண்ணி வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்களா? உங்களோட தாட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.